இது பண்ணால் புரியல உங்களுக்கு. இவர் அங்கே பண்ணார். நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த பிரசங்கத்தை ஏற்கனவே அங்கே பண்ணிட்டார், இங்கே பண்ணிட்டாருன்னு. இது எங்கேயும் பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். சொல்லுங்க, என்னுடைய தேர்ச்சி சொல்லுங்கள், தேறினவன். அடுத்து ஒன்று போட்டிருக்கிறேன், அடுத்து ஒன்று போட்டிருக்கிறேன். அடுத்து அவனுடைய தைரியம் அதில் போட்டது பார்த்தீங்களா? அவன் தமிழ் அந்த வார்த்தையில் அவன் பராக்கிரமசாலி. ஹலோ, என்ன பாருங்க எல்லாரும், இவன் கோலியாத்தை வீழ்த்துவான் என்பது அவனுக்கே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? அப்படி பிரச்சனை வரப்போகுதுன்னு அவனுக்கே தெரியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? He doesn't know what is going to face. கவனிங்க, நீங்கள் நாளைக்கு என்ன சந்திக்க போறோம்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் சந்திப்பதற்கான எல்லா திறமைகளையும் கிருபை இன்னைக்கே கர்த்தர் உங்களை வச்சிடுறார். அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? சந்திப்பதற்கான திறமைகளையும் கிருபைகளையும் கர்த்தர் எனக்குள்ள வைத்திருக்கிறார். அவன் கோலியாத்தை பார்க்கவே இல்லையே. பார்த்துட்டானா பிரதர்? பார்த்துட்டானா? அப்படி ஒருத்தனை மீட் பண்ண போறேன்னு தெரியுமா அவனுக்கு? தெரியாது. ஒரு வேளை கேள்விப்பட்டிருக்கலாம். நான் சொல்லுங்க வசனம், நான் சொல்ல வசனம் படுங்க. தமிழை விட ஆங்கில தமிழில் ரொம்ப அழகாக இருக்குது. அவன் பராக்கிரமசாலி. ஹலோ, தேவன் உங்களை ஏதோ ஒன்றிலே தேர்ச்சி பெற்று வைத்திருக்கார் என்று சொன்னால் வருங்காலங்களை நீங்கள் சந்திப்பதற்காக. ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, to be forewarned is to be forearmed. போடுவீங்களா? To be forewarned, F O R E W A R N E D, forewarned is to be forearmed. முன் எச்சரிப்பு, முன் பாதுகாப்பு. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, என தேவன் சொல்லுங்க, எனக்கு கொடுத்திருக்கிற அந்த பராக்கிரமம். கவனிங்க, சொல்லுங்க பராக்கிரமம், சொல்லுங்க பராக்கிரமசாலி. ஏன் தெரியுமா? தமிழில் அது எப்படி போடுறது எனக்கு தெரியல. தமிழில் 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 இதான் இப்படி தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பராக்கிரமசாலி இங்கிலீஷில் போட்டு தெரியல, இங்கிலீஷில் கரேஜ் தான் போட்டிருக்குது. To be forearmed is to be forearmed. அதாவது தேவன் நம்ம எச்சரிப்பதற்கு காரணமே சொல்லுவார். சில நேரம் பாருங்க, ஜெபத்தில், மகனே அந்த பக்கம் போவாதே, இங்கே போவாதே, அந்த நபரோடு பேசாதே. ஏன் தெரியுமா? எச்சரிப்பதற்காக. நாளை சேவல் கோவும் முன்னமே என்னை மறுதலிப்பாய். எச்சரிக்கிறார். அப்போட சொல்கிறான் அவன், இது எனக்கு சம்பவிக்காது. நடந்தா இல்லைங்களா? தேவன் எச்சரிக்கும் போது மிகுந்த கவனமாக இருங்க. புரியுதா உங்களுக்கு? இது உங்களுக்கு தேவையில்லை, எச்சரிப்பாக இருங்க. அடுத்து நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்த ஒரு வார்த்தை திரும்ப கவனிங்க. அடுத்து அவன் யுத்த வீரன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சத்தமாக சொல்லுங்க. ஒரு ஊழியனுக்கு இதாங்க இது. ஒரு ஊழியன், ஊழியனமே ஊழியனாலே இதுதான். ஊழியமே என்னதுதான்? என்னங்க, யுத்தம் இல்லாத ஊழியங்களே இல்லையே. இதுக்கு எல்லாருக்கும் யுத்தம் இருக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஊழியன் சந்தோஷமாக இருக்கிற நேரமே பிரசங்கம் பண்ணுற நேரம் தான். அதையும் அந்த விசுவாசி முறைச்சி முறைச்சி பார்த்தாங்கன்னா சந்தோஷம் போயிடும். புரிய